சங்கர் நாயர்.
എന്താ?
ஐயோ, இது பள்ளிக்கூடமா? அட்ரஸ் தப்பி வந்துட்டு வாத்தியாரம்மா.
സാറേ, ഇതൊന്നും സ്കൂളല്ല, വീട് തന്നെ.
இந்த பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்திருக்குதே, நிதி வசூலா?
എന്താ പറയുന്നത്? നിങ്ങൾ യാരാണോ? കുളന്ത വേണമോ? ഇതൊന്നും വിൽക്കുന്ന കുഴந்தைകളല്ല മക്കളെ, എല്ലാം ഉള്ള പോയിക്കോ പോയിക്കോ. എന്താ?
என்னம்மா நான் சொல்றது உங்களுக்கு புரியல, நீங்க சொல்றது எனக்கு புரியல. இங்க வாடா தம்பி.
பேச்சில கொஞ்சம் மரியாதை வேணும்.
நான் உங்களை என்னங்க தப்பா சொல்லிட்டேன்?
நீ என்ன சொல்லுவ? நான் உனக்கு தம்பியா? இவ்வளவு ஓடி குட்டிகள் அத்தனைக்கும் தாய் இவள், நான் அவளுக்கு அண்ணன். மனசிலாய்? தம்பியா தம்பி.
நான் நினைச்சேன் மந்திரவாதி வீட்டுக்கு போறமே, ஏதாவது நடக்கும், நடந்து போச்சு. சங்கர் நாயர்
ആരാണോ? അതെ വരട്ടെ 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 വരട്ടെ. ഏറ്റവും സുഖമായിട്ടല്ലോ. വരട്ടെ. ആ നാരായണി, ഈ തെരുക്കോടിയിൽ ഒരു ബംഗ്ലാവ് ഉണ്ടല്ലോ, അറിയുമോ?
എന്താ? എനിക്ക് അതൊന്നും അറിയ വേണ്ടിയ ആവശ്യമില്ല.
അത് ശരി. എന്താണ് വിഷയം?
அண்ணனை கொஞ்சம் போக சொல்றீங்களா?
അടോ പോയിക്കോടാ,
தம்பியோ தம்பி.
പോയിക്കോടാ.
ஒண்ணு இல்ல நாயர், முதலாளி மகளுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தையே இல்ல.
ഈശ്വരി
நீங்க நினைச்சா குழந்தை கொடுக்கலாம்.
നിങ്ങൾ എന്താ മനുഷ്യനോ? ഊരിലുള്ള അത്തனை പേർക്കും കുഴந்தை കൊടുക്കുവാൻ ഞാൻ ഇവരെ കട്ടിയത്. ഇനി ഒരു ദിനം അങ്ങനെ പറഞ്ഞാൽ കേട്ടോ.
നാരായണി ഉണ്ടാതിരിക്കണം.
നിങ്ങൾക്ക് അത് മാതിരി ആസ இருக்கோ? ഞാൻ முடிவாയിട്ട് പറയുന്നത്, ഇനി ഒരു ദിനം അത് മാതിരി നടന്നാൽ ഞാൻ നല്ലതങ്ങൾ മാതിരി എൻ കുഴந்தைകളെ എല്ലാം കിണറ്റിൽ തള്ളി ഞാനും കുതിക്കും.
ഇപ്പൊ വേണ്ട നാരായണി, ഇയാൾ ഒരു പ്രൊഡ്യൂസർ തന്നെ.
എന്താ പ്രൊഡ്യൂസറോ? സിനിമ പടം എടുக்கிற പ്രൊഡ്യൂസറോ? സാറേ ഞാൻ ഇപ്പോ
ஐயோ என்ன சங்கர் நாயர்,
അതന്നെ അവளுக்கு மறந்து கிடக்கட்டும். இப்ப ஐயന്റെ மகளுக்கு குழந்தை வேண்டும். ഞങ്ങളുണ്ട് ஒரு நெய்யுண்டு. அதை 15 ദിവസമായ അമ്മ காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் அளவு தன்னை சாப்பிட்டு வந்தால் கஷ்டம் தீரும். ரெட்டை குழந்தையானும் பிறக்கும்.
கொடுங்க நாயர், இப்பவே கொடுங்க. அம்மா கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றேன். ஐயா கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவார்.
ரூப் தேரா மஸ்தானா பியார் மேரா दीवाना भूल कोई हम तेना हो जाए।
അവിടെ இருக்கணும்.
പ്രൊഡ്യൂസർ സാറേ, ഓവർ സാപ്പിടണം.
எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்?
നിങ്ങൾ അങ്ങനെയെല്ലാം പറയപ്പെടാതല്ലോ സാറേ. ഇത് பாருங்க, நீங்கள் எடுக்க போகும் படத்தில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தால் உங்கள் இஷ்டப்படியே இவரை ஒரு குழந்தை
മിണ്ടാതിരിക്കണം.
എന്താ ഇത്?
ചവിട്ടിക്കളിയും അവളെ കേട്ടോ. നെയ് വരട്ടെ.
സാറേ, എനിക്കൊരു ചാൻസ്.
சாரதா,
சித்தி வாங்க சித்தி. என்னம்மா ரொம்ப கவலையா இருக்கே?
ஒண்ணு இல்லை சித்தி, சும்மா தான் உட்காந்துருந்தேன்.
உங்க வீட்டுக்காரங்க
காலேஜ் போயிருக்கேன்.
இப்படி வாமா.
சாரதா, உன் கவலையெல்லாம் தீர்றதுக்கு நான் ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கேம்மா. இந்த நெய்யை நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து காலங்காத்தால வெறும் வயத்துல 15 நாளைக்கு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டேன்னா உடனே பலன் தெரிய ஆரம்பிச்சிருமா.
என்ன பலன் சித்தி?
கர்ப்பம் உண்டாகுமா.
என்ன சித்தி சொல்றீங்க?
அப்படியெல்லாம் நம்பிக்கை இல்லாம பேசாதம்மா. இத மந்திரவாதிய மந்திரிச்சு இன்னும் என்னென்னமோ செஞ்சு கொடுத்திருக்காரு. இந்த நெய்யை சாப்பிட்டு நிறைய பேருக்கு கர்ப்பம் உண்டாயிருக்கான். நம்பிக்கையோட சாப்பிடணும்னு உங்க அப்பாவே சொல்லி அனுப்பிச்சிருக்காருமா.
சித்தி, இந்த நெய்யை சாப்பிட்டு கர்ப்பம் உண்டாகும்னா நம்ம வீட்டு லட்சுமிக்கும் வேலைக்கார குழந்தை வேலைக்கு கூட கர்ப்பம் உண்டாகும்.
சாரதா, நீ எந்த அர்த்தத்துல அப்படி சொல்லிட்டு வந்த?
ஒரு அர்த்தமும் இல்லை சித்தி. ஏன் உங்க நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஜென்மத்துல எனக்கு குழந்தையே பிறக்க போறதில்ல சித்தி.
ஒரு சந்ததிக்காக உங்க அப்பா ரா பகலா எப்போ எப்போன்னு ஏங்கிக்கிட்டே இருக்காரு. நீ என்னடா ரொம்ப சுலபமா உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்ட. சாரதா, உன் மனசுல ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு புரியுது. எந்த கஷ்டத்துக்கும் பரிகாரம் தேடுறதுக்கு வழி உண்டுன்னு படிச்சவ உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏமா நாங்கெல்லாம் எதுக்காக இருக்கோம்? சொல்லுமா.
சித்தி, எங்களுக்கு கல்யாணம் ஆகி வருஷம் நாளாச்சு. ஆனா இது வரைக்கும் என் கணவருக்கும் எனக்கும்
சொல்லுமா, உங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பே ஏற்படலையா? கவலைப்படாதம்மா. ஏமா, அதுக்கு காரணம் என்னன்னு உனக்கு புரியுதா?
புரிஞ்சிக்கவே முடியல சித்தி. அவரை மேல ரொம்ப பிரியமா இருக்கார். நான் பக்கத்துல படுக்கலன்னா அவருக்கு தூக்கமே வராது சித்தி.
ஏமா, இத பத்தி நீ அவரை ஒண்ணும் கேட்கவே இல்லையா?
கேட்கணும்னு எனக்கு தோணல சித்தி. ஏன்னா அவர் எதையுமே வெறுக்கல. அவரால் முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன் சித்தி. என்னை பத்தி கூட நான் கவலைப்படல. ஆனா அவர் அவஸ்தைப்படுறாருன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இதெல்லாம் என் தலைவிதி சித்தி.
நீ சொல்றது உண்மையா?
ஆமாங்க, இது நம்ம சாரதாவே அவ வாயால என்கிட்ட சொன்னது.
பாவி, என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டானே, என் மகளுடைய வாழ்க்கைய நாசமாக்கிட்டானே.
சத்தம் போட்டு பேசாதீங்க, யாராவது கேட்டா நமக்கு தான் கேவலம்.
இனிமே என்ன கேவலம் இருக்குது மீனாட்சி? அவதான் ஏங்கி ஏங்கி துடிக்கிறான்னு சொல்லிட்டியே. என் மக சந்தோஷத்தையே இழந்துட்டாளே, நான் என்ன செய்வேன்?
அப்பா வாங்கப்பா, உட்காருங்க.
வாங்க மாமா, உட்காருங்க.
உட்காரத்துக்காக நான் இங்க வரல, என் மகளை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன்.
அப்பா.
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க? சாரதாவை எங்க கூட்டிட்டு போறீங்க?
கூட்டிக்கிட்டு போக வரல, மீட்டுக்கிட்டு போக வந்திருக்கிறேன். சாரதா, கொஞ்சம் உள்ள போமா.
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியல? ஊருக்கெல்லாம் பாட சொல்லி தெரியே, உனக்கா புரியல? உன்னை போல ஒரு நெஞ்செழுத்த காரணம் இந்த உலகத்திலேயே நான் பார்த்ததில்லை. பெண்ணை பெத்த ஒரு அப்பனுக்கு ஒரு பேர குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? உனக்கு தெரியும், ஆனா உன்னால முடியல. நீ ஒரு வியாதியஸ்தன். ஒரு பிஞ்சு குழந்தைய பெத்து தரத்துக்கு சக்தி இல்லாத மறக்கட்ட மறக்கட்ட.
அப்பா,
நீ பேசாம இருமா. ஊரார் கண்களுக்கும் குறைய மறைக்கிறதுக்காக என் ஒரே பெண்ணுடைய வாழ்க்கையை நாசமாக்கிட்டியாடா பாவி. பார், இனிமே என் மகளுக்கு உனக்கு எந்த வித தொடர்பும் கிடையாது. இப்பவே நான் அவளை கூட்டிட்டு போறேன். நாளைக்கே நீ அவளை விவாகரத்து பண்ணிடு.
அப்பா, என்ன வார்த்தை பேசுறீங்க? விளையாட்டுக்கு கூட இன்னொரு முறை அந்த வார்த்தையை சொல்லாதீங்கப்பா. வாரிசு இல்லைங்கிற உங்க துயரத்துக்காக மனைவி இல்லைங்கிற துயரத்தை என் கணவருக்கு நான் கொடுக்க தயாரா இல்லப்பா. உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், எனக்கு கொடுத்து வச்சது இவருதான். உலகத்துல எந்த சக்தியிலுமே எங்களை பிரிக்க முடியாது. பிரிக்கணுங்கிற எண்ணத்தோட தயவு செஞ்சு இங்க வராதீங்க. போயிடுங்கப்பா, போயிடுங்கப்பா.
നാരായണി, നാരായണി,
അച്ഛാ!
പോയിക്കടാ, മിണ്ടാതിരിക്കണം. അമ്മ എവിടെ?
അവിടെ നോക്കുന്നു. അച്ഛൻ അമ്മയുടെ കന്നത്തെ കില്ലുന്നു.
നാരായണി!
അയ്യോ, എന്റെ അച്ഛൻ അച്ഛാ.
இனிமா நீங்க ஜோடியா வருന്നത്?
അച്ഛാ ദേഷ്യപ്പെടണ്ട, ഇരിക്കണോ?
മാമ ഇരിക്കണം.
நான் ஒண்ணும் இருக்கான் பாடில்ல, என் மகனை விழிச்சுண்டு போக வந்தது. வா மகளே.
ஐயா நாராயணி, நாராயணி,
மகளே, மகளே,
വെറുതെ ഇരിക്കണം. എന്താ അച്ഛാ, എന്തിനാ വീട്ടിലേക്ക് വിളിക്കുന്നത്?
മിണ്ടാതിரு മകളെ. ദാ ഒരു വർഷം കൂടെ റെസ്റ്റ് കൊടുക്കാമ കുട്ടികളെ പ്രസവിച്ചിട്ടേ പോയൽ ഈ ദേഹം എന്തരയാകും?
ഞാൻ വേണ്ടാന്നല്ലോ പറഞ്ഞോ.
നിങ്ങൾ ഒന്നും പറയണ്ട, വാ മകളെ ഓപ്പറേഷനുക്ക്.
അച്ഛാ, നിങ്ങൾ എന്നെ കുറച്ച് ക്ഷമിക്കണം.
എന്താ?
എനിക്ക് നവഗ്രഹങ്ങളെ കാണണമെന്ന് ആശയായിട്ടിരിക്ക്. அதுக்கு ഇപ്പോൾ 8 മക്കൾ താനേ ഉള്ളത്, ഇനിയും ഒന്ന് വേണല്ലോ.
ഇനിയും കൊള്ളാം, അതൊന്നും വേണ്ട, വാ മകളെ ഓപ്പറേഷനുക്ക്.
എന്താ അച്ഛാ നിങ്ങൾ, ഞാനിപ്പോൾ വാന്തി എടുക്കുന്നത്.
വാന്തിയോ? ഡോക്ടർகிட்ட പോയോ?
പോയി. ഡോക്ടർ പറഞ്ഞത് നീ 3 മാസം ഗർഭമായിട്ട് ഇരിക്കുന്നു. ഞാൻ എന്ത് ചെയ്യൂ?
നീ എന്ത് ചെയ്യ? ഈ ദേശത്തിനെ കടവുൾ തന്നെ കാക്കണം.
അച്ഛാ, എന്റെ പ്രസവத்துக்கு അമ്മയെ ഇങ്ങോട്ട് അനുപ്പി വെക്കണം.
ஐயோ, இது என்ன மீசையா? இதுலயும் ஒரு ஜடை போட்டு அதுல கொஞ்சம் பூ வச்சுக்கோ.
എന്താ പറയുന്നത്? പോയിക്കൂടാ.
நாயகன் பேசாத என்ன தெரியுமா? நீங்க வாங்க.
ഓ മുതലാളി വരണം വരണം. എവിടെ ഇരിക്കുന്നത്? ഇതാ മുതലാളി വന്നിട്ടുണ്ട്. കുട്ടികളെ പോണം പോണം. ഇരിക്കണം ഇരിക്കണം, നിങ്ങൾ ഇരിക്കണം.
அவர்தான் இருக்கணும், நான் நிக்கணும்.
എന്താണോ നിങ്ങൾ അച്ഛൻ പോയോ?
അച്ഛൻ പോയി, മുതലാളി വന്നു.
മുതലാളിയാണോ? എന്താ ഇവിടെ വന്നു? നിങ്ങൾ വിളിച്ചു വിട്ടിരുന്ന ഞാൻ അവിടെ വന്നിരിക്കുമല്ലോ. പാപ്പേ നെയ് സാപ്പിട്ടല്ലോ.
சாப்பிடலீங்க சங்கர் நாயர்.
എന്താണോ?
இதெல்லாம் சாப்பிட்டு குணமடைகிற விஷயமா தெரியல. அதுல என்ன விஷயம் சங்கர் நாயர்?
ഇത് മുമ്പിലായി எங்களுக்கு ஏன் പറഞ്ഞിട്ടില്ല?
எங்களுக்கே தெரியாதே. நெய்ய நீட்டின ஒண்ணுதான் விஷயமே விளக்கமா புரியுது.
വിടട്ടെ, ഞാൻ കാര്യത്തെ മുഴിക്കും.
சங்கர் நாயர், இந்த காரியத்தை எப்படியாவது முடிச்சு கொடுங்க. அதுக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறேன்.
கவலைப்பட வேண்டாம் முதலாளி. நாளை காலை வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு விட நீங்கள் வரணும். நான் ஒரு வல்லிய பூஜான வச்சு ஒரு கயிறு வந்துருச்சு தரும். அதை நீங்கள் மகள் இடுப்பில கட்டினார் கட்டினார் இத்தனை காலம் எது நடக்காம பாடில்லான்னு நீங்கள் சொல்லுதோ அது நடக்கும்.
கட்டினா
பட்சே ആ കയിറ് കെട്ടിയ പിന്നെ തങ്ങൾ മകൾ അന്യ പുരുഷാൽ കണ്ണിൽ പെടാതെ இருக்கணும். ஜாக்கிரதை.
சரி நாயர், நாளை காலையில 10 மணிக்கு வரேன்.
முதலாளி.
இருக்கட்டும்.
பூஜை பூஜைக்கு வரட்ടെ வரട്ടെ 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 போய்க்கோ.
ഞാനൊന്ന് നോക്കണം മുതലാളി.
പഞ്ചഭൂതനിർമ്മിതമായ മനുഷ്യശരീരത്തിൽ ബാധിക്കുന്ന അഞ്ചു ഭൂതങ്ങൾ ഗന്ധർവൻ, കരിക്കുട്ടി, ചാമുണ്ണി, പക്ഷിപീഡ, യക്ഷിമാത മുതലായവയെ രക്ഷ കൂടാതെ മാറ്റുന്നതാണ്. ഓം നമഃശിവായ ശിവശങ്കര മഹാദേവ, ഓങ്കാളി മഹാകാളി പഞ്ചാപൂര ഗുരുഗുരുസേ വെല്ലവാ വെല്ലപ്പോ നോക്കണമാശാനേ.
உலகாளும் தேவியே, மலையாள பகவதி, நினைப்போற்றி வாழும் கூட்டம், தளராத நெஞ்சத்தில் அது தன்ன மந்திரம், அது தன்னை ஒன்றண்ட மந்திரம்.
ഓം ഭദ്രകാളി.
ஓமென்றும் ரீமென்றும் என்னை சொல்லி கிரீம் என்ற சொல்லோடு தீக்கொள்ளி தாயே பகவதி வந்தேண்டா, உன் மனமாற அருள் தன்னை தந்தேண்டா.
உனக்கு தெரியும், ஆனா உன்னால முடியல. நீ ஒரு வியாதியஸ்தன். ஒரு பிஞ்சு குழந்தைய பெத்து தரத்துக்கு சக்தி இல்லாத மறக்கட்ட மறக்கட்ட.
ஒண்ணு இல்லம்மா, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சாரதா, சீக்கிரம் இங்க வாயே.
வந்துட்டேங்க. இந்தாம்மா, இதே உன் புருஷன் கண்ணில் படுற மாதிரி இடுப்புல கட்டிக்க. வேற எந்த ஆம்பளை கண்ணிலையும் பற்றக்கூடாது. எதுக்கு சித்தி இதெல்லாம்? அதையெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிடாத. உங்க அப்பா நிறைய பணம் செலவு பண்ணி மந்திரவாதிகிட்ட இருந்து மந்திரிச்சு வாங்கிட்டு வந்தது. நம்பிக்கையோட இடுப்புல கட்டிக்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
நீங்க வரப்போறியா இல்ல நான் வரட்டுமா?
வந்துட்டேங்க. நீ போம்மா, நான் புறப்படுறேன். மறக்காம இதை கட்டிக்க. சரி. என்னங்க அவ்வளவு அவசரம்?
சாரதா வாயே. சாரதா, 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 சாரதா.
கொஞ்சம் வந்துட்டேன்.
சொந்தம் இனி உன் மடியில், சொர்க்கம் இனி உன் அழகில். சொந்தம் இனி உன் மடியில், சொர்க்கம் இனி உன் அழகில், நீ தூங்காது நெஞ்சம். சொந்தம் இனி உன் மடியில், சொர்க்கம் இனி உன் அழகில், நீ இன்றி தூங்காது நெஞ்சம். நான் தருவேன் கொஞ்சம் நீ தருவாய், இன்று தாங்காது பூ போட்ட மஞ்சம். சொந்தம் இனி உன் மடியில், சொர்க்கம் இனி உன் அழகில், நீ இன்றி தூங்காது நெஞ்சம். நான் தருவேன் கொஞ்சம் நீ தருவாய், இன்று தாங்காது பூ போட்ட மஞ்சம். எண்ணங்கள் சிந்தும் போதை, எண்ணங்கள் சிந்தும் போதை, கண்ணந்தனிலே அள்ளித் தருவேன், கண்ணந்தனிலே அள்ளித் தருவேன். 300 முத்தங்கள் போதாது, என் ஆசை இன்றோடு தீராது. சொந்தம் இனி உன் மடியில், சொர்க்கம் இனி உன் அழகில், நீ இன்றி தூங்காது நெஞ்சம். கட்டுக்குழல் தொட்டுக்கலை மொட்டுக்களிலாடும், கன்னிச் சிறுவண்ண கனி நெஞ்சில் விளையாடும். பாடம் இன்று ஆரம்பம் என்று வாராய் கண்ணே தேன் கிண்ணம் உண்டு. சொந்தம் இனி உன் மடியில், சொர்க்கம் இனி உன் அழகில், நீ இன்றி தூங்காது நெஞ்சம். நான் தருவேன் கொஞ்சம் நீ தருவாய், இன்று தாங்காது பூ போட்ட மஞ்சம். வெள்ளிக்குடம் அள்ளித்தரும் கொள்ளை சுவை எங்கே? வெள்ளிக்குடம் அள்ளித்தரும் கொள்ளை சுவை எங்கே? மேடைகளை ஆடைகளில் மூடும் ரதம் எங்கே?
லட்சுமி, சத்தம் போடாத. லட்சுமி, லட்சுமி, இல்ல லட்சுமி, லட்சுமி, இரு.
விடுங்க, விடுங்க, என்ன விடு.
எங்க வந்தீங்க? உங்களை மனுஷன்னு நினைச்சிருந்தேன், மனசாட்சி இருக்கும்னு நம்பி இருந்தேன். இல்ல, இல்லவே இல்லை. மிருகத்துக்காவது ஈவியா இருக்கும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு அதுவும் கிடையாது. கட்டின மனைவிய பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம, அவளும் ஒரு பெண்ணு தானேங்கிற அறிவு கூட இல்லாம வேலைக்காரி கிட்ட திருட்டுத்தனமா தொடர்பு வச்சிருக்கீங்களே, உங்களை என்ன பேர் சொல்லி கூப்பிடுறது? என்னமோ உங்களால முடியல, அதனால தான் துடிக்கிறீங்க நினைச்சிருந்தேன். நீங்க துடிக்கல, பைத்தியக்காரி நான் தான் துடிச்சிருக்கேன். நீங்க இவ்வளவு கேவலமானவர் நான் நினைக்கவே இல்லை. நீங்க பேசுனது பொய், சிரிச்சது பொய், அணைச்சதெல்லாம் பொய். இனிமே என்கிட்ட பேசாதீங்க. என் வாழ்க்கையை நாசமா போச்சு, என் குடும்பம் என்னோட அழிஞ்சு போச்சு. இனிமே நான் இருந்தா சத்தா. லக்ஷ்மி, இனிமே இங்க வேலைக்கு ஆள் தேவையில்லை, நீ வீட்டுக்கு போலாம். உனக்கு சம்பள பாக்கி ஏதாவது இருக்கா?
இல்லம்மா.
இதை வச்சுக்க.
எனக்கு பணம் வேண்டாம்மா.
துணிமணி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு பரப்பிடு. நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
சாரதா, என்னம்மா அது காலங்காத்தால புறப்பட்டு வந்துட்ட? என்ன விஷயம்?
ஒண்ணுமில்லப்பா, சும்மா தான் வந்தேன்.
உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே, என்ன நடந்தது? ஏமா, உனக்கும் உன் புருஷனுக்கும் ஏதாவது?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. இனிமே நான் இங்கத்தான் இருக்க போறேன். சாரதா, அழாதம்மா. மனசை திடமா வச்சுக்கிட்டா எப்பேற்பட்ட கவலையும் சுலபமா நீங்கிடும். நீ ரொம்ப கவலையா வந்திருக்கேன்னு உங்க அப்பா சொல்லி அனுப்பிச்சதுல இருந்து எனக்கு கையும் ஒள்ள காலும் ஒள்ள. என்னம்மா நடந்தது? ஏன் இப்படி திடீர்னு புறப்பட்டு வந்துட்டே?
ஒண்ணு
என்னம்மா இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு? அவர் ஏதாவது கோச்சுக்கிட்டாரா? சொல்லுமா.
நான் என்னத்த சொல்ல சித்தி, என் தலையெழுத்து நினைச்சு நான் நொந்துக்கிறத தவிர வேற வழியே இல்லை.
வழி இல்லாம வாழ்க்கை இல்லை. எதையும் மனசுல வச்சுக்கிட்டா மத்தவங்களுக்கு எப்படிமா தெரியும்? காலையில உங்க அப்பா உன்னை பார்த்ததுல இருந்து காஃபி கூட குடிக்கல. என்னம்மா நடந்தது சொல்லுமா.
நான் எதை சொல்ல எப்படி சொல்லன்னு தான் தெரியல சித்தி.
எதுவா இருந்தா என்ன, நான் யார்? உன்னை பெத்த தாய் மாதிரி. சொல்லுமா.
சித்தி,
தாய்க்கு தெரியாத ரகசியம் இருக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் கூச்சப்படாம சொல்லுமா.
சித்தி, நான் நினைச்சபடி என் கணவருக்கு வியாதி ஒண்ணும் இல்லை. என்னோட மட்டும் நான் தொடர்பில்லையே தவிர மற்றபடி எந்த விதமான குறையும் இல்லைங்கிறத நான் என் கண்ணாலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். லக்ஷ்மியோட லக்ஷ்மியை நான் வேலை விட்டு நிறுத்திட்டேன் சித்தி.
ஐயோ, இது என்ன அநியாயம் இது?
நில்லு, எங்க வந்த?
சாரதாவை பார்க்க
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு சாரதாவை பார்க்க வந்த? உன்னை பார்க்கும் போது எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. போ வெளியே.
போயிடுறேன், அவளையும் கூட்டிக்கிட்டு போயிடுறேன்.
நில்லு, நீ அங்க போக கூடாது.
மாமா, அவளை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது.
பேசாத. ஒரு கணவன் தான் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை கூட செய்ய யோக்கியதை இல்லாத நீ அவகிட்ட பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்லை. போ வெளியே.
என்ன கொலை செஞ்சாலும் சரி, அவளை பார்க்காம நான் போக மாட்டேன். அடிங்க, நல்லா அடிங்க, ஆனா சாரதாவை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க. சாரதா, நடந்ததை மறந்துரு, என்ன மன்னிச்சிரு. சாரதா, உன்னை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால வாழ முடியாது. வாம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
சாரதா, அப்படி சொல்லாதம்மா. நான் செஞ்ச தப்புக்காக உன் கால்ல வேணாலும் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
வேண்டாம், நான் வரமாட்டேன். நீங்க இங்கிருந்து போயிடுங்க.
போக மாட்டேன். நீ எங்க இருக்கியோ அங்கதான் நானும் இருப்பேன். வந்துரு, வந்துரு சாரதா. இல்லாட்டி உன் கையால கொஞ்சம் விஷம் கொடுத்து என்ன கொன்னுடு.
அது உங்க பழக்கம். என் ஆசையை கொண்டீங்க, என் அன்பை கொண்டீங்க, கடைசியா என்னையே கொல்றதுக்கு வந்திருக்கீங்க. முடிவா சொல்றேன், நான் உயிரோட வாழணும்னு நீங்க நினைக்கிறது உண்மையா இருந்தா உடனே இங்கிருந்து போயிடுங்க. போங்க.